ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு ரெசிபி அவல் பாயாசங்க. செய்முறை பார்க்கலாம். என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ நெய் சேர்த்து அவலை வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து அவலை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம தண்ணிலேயோ பால்லையோ அவலை அப்படியே சேர்த்தோம் அப்படின்னா அது நல்லா கரைஞ்சி வந்துடும். இந்த மாதிரி வறுத்து போடும்போது அந்த கரையிற தன்மை இருக்காது அவலுக்கு. அதனால தான் இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போ நான் வந்து அவல் பாயாசமோ இல்லை அவல் கேசரியோ செய்யும் போது இந்த மாதிரி நெய்யில் வறுத்து தான் செய்வேன். சாப்பிடும்போது நம்மளுக்கு சேமியா மாதிரி அப்படியே முழுசாகவே அதில் இருக்குங்க. இப்போ அவல் வந்து நல்லாவே வறுபட்டுருச்சுங்க. அதை எடுத்து தனியாக வச்சிடலாம். அது ஒரு பக்கம் ஆறிக்கிட்டு இருக்கட்டுங்க. இப்போ பால் வந்து நல்லா திக்கான பாலாக எடுத்துடலாம். ஒரு அரை லிட்டர் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ இரநூறு கிராம் அளவு அவலுக்கு அரை லிட்ரு பால் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பால் வந்து நல்லா கொதிக்கட்டோங்க. இப்போ பால் நல்லா நம்மளுக்கு கொதித்து வந்ததும் அவலை வந்து அதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம அவலை சேர்த்த பிறகு அந்த பால் வந்து கொதிச்சுட்டே தான் இருக்க போதுங்க. அதிலே வந்து பால் ரொம்ப திக்காகிடும். அதனால் ரொம்ப திக்காக காய்ச்சிட்டு நம்ம அவலை சேர்க்கணும்னு இல்லை. பால் வந்து ஒரு கொதி வந்த உடனே நம்ம அவலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ அவலும் வெந்துக்கிட்டே இருக்கும், பாலும் நம்மளுக்கு சுண்டி வரும். இது வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகாது. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்மளுக்கு அவல் வந்து ரெடி ஆகிடுங்க. அதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை வந்து உடச்சி தண்ணியில் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பாகு பதம் வரணும் அப்படின்றதெல்லாம் இல்லை, வெல்லம் கரைஞ்சால் போதும். இப்போ இரநூறு கிராம் அவலுக்கு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இனிப்பு அதிகமாக தேவைப்படுதுன்றவங்க இரநூறு கிராம் அளவு கூட வெல்லம் எடுத்துக்குங்க. இப்போ நம்ம கரைச்ச வெல்லத்தை வடிகட்டி அவலில் சேர்த்தாச்சுங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த வெள்ளைப்பாகும் நல்லா கொதிக்கிட்டோம் ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ ஸ்டவ்லேயே வந்து வானல் வச்சு நெய் சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்துருக்கேங்க, உடச்சி எடுத்துக்கலாம். காஞ்ச திராட்சையும் ஒரு பத்து எடுத்து அதையும் நல்லா வறுத்துட்டு நெய்யில் அவலில் சேர்த்துடலாங்க. இந்த அவல் பாயாசம் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே நம்ம டக்குன்னு ரெடி பண்ணிடலாங்க. கொஞ்சம் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இந்த அவல் பாயாசம். இது பால்லே வேக வச்சுருக்கோம், நெய்யில் வந்து அவலை வறுத்துருக்கோம். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். யாருமே இது பிடிக்கலை அப்படின்னே சொல்ல மாட்டாங்கங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டான ஒரு ரெசிபி. இப்போ ஏலக்காய் தூள் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. டேஸ்ட்டுக்காக தான் சேர்த்துருக்கேன். இப்போ ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால இன்றைக்கி படையலுக்காக இந்த அவல் பாயாசம் நான் ரெடி பண்ணேன். இப்போ என்னோடய ஸ்டைலில் அவல் பாயாசம் ரெடிங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது செய்யணும்னு விருப்பம் இருக்கிறவங்க செய்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தாங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.